அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தொடர்ந்து என்னுடைய வாசிப்பில் ஆங்காங்கே நிகழக்கூடிய அதிசயங்களை உங்களுக்கு ஆற்றுப்படுத்தி கொண்டே இருக்கிறேன். அந்த ஆற்றுப்படுத்தில் மிக முக்கியமான பதிவு இந்த பதிவு. இந்த முக்கியமான பதிவு என்ன அப்படின்னா, யாராலோ எழுதப்பட்டு என்னால் வாசித்து காமிக்கப்படுகிற இந்த பதிவு வந்து இந்த புத்தகங்கள், இந்த கவிதைகள், இந்த கட்டுரைகள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த வரிகளை உங்கள் வாழ்க்கையோடு இணைத்து கொண்டு நிறைய வாசிப்பு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நிகழ்த்தப்படுகிறது. இது மிக முக்கியமான பதிவு. அப்படி என்ன பதிவு அப்படிங்கிறத பார்ப்போம். பெண்களை பற்றியான கற்பிதங்கள், அவர்களுக்கு சமூகம் வழங்குகிற பெயர்களை பட்டியலிடுகிறது இந்த கவிதை. எத்தனை புரட்சிகள் வெடித்தாலும் பெண் என்பவள் ஆண் வாரிசு பெறுவதில் தோல்வியுற்று நலிந்து கிடக்கிறாள். அடுத்தடுத்து பெண் குழந்தைகளை ஈன்றவள் மங்கள காரியங்களில் மேடையில் நிற்க தயங்குகிறாள் விதவை. வயிற்று பசிக்கு ஆண்களின் காமப்பசி தீர்த்து உணவை பெறுகிறாள் விபச்சாரி. ஆண்மை குறைந்தவனை மணந்து அரச மரத்தில் தொட்டில் கட்டுகிறாள் மலடி. கருத்தடை அறுவை சிகிச்சைக்கு கணவனை அனுமதிக்காமல் தன்னை உட்படுத்திக் கொள்கிறாள் வம்ச தர்மம் காப்பவள். சீர்கேட்கும் புகுந்த வீட்டிற்கும் கொடுக்க மறுக்கும் தாய் வீட்டிற்கும் நடுவே திரிசங்கு சக்கரத்தில் விழுகிறாள் வாளாவெட்டி. குடிகார கணவனிடம் அடிபட்டாலும் மிதிபட்டாலும் தியாகத்தின் புனிதம் காக்கிறாள் பத்தினி. வீட்டின் அக்னி மூலையில் நாள்தோறும் தீக்குளிக்கிறாள் கல்வியில் தங்கம் வென்றிருந்த இல்லத்தரசி. கணவன் வஞ்சித்து கைவிட்ட பிறகு வேறு துணையோடு சேர்ந்து வாழ்கிறாள் நடத்தை கெட்டவள். தடைகளை தாண்டி வேறு சாதி காதலனை மணந்ததால் ஒதுக்கப்படுகிறாள் ஓடுகாலி. எத்தனை புரட்சிகள் வெடித்தாலும் இத்தனை பெண்களையும் உயிரோடு விழுங்கும் பூமி கொக்கரிக்கிறது. பெண் என்பவள் பூமாதேவி. இந்த வரிகளில் சில விடுபடல்கள் இருக்கலாம், அதை இட்டு நிரப்பிக் கொள்ளுங்கள். சில எதிர்கருத்துக்கள் நிகழலாம். அப்படி எதிர்கருத்துக்கள் நிகழாத கருத்து என்ற உலகத்தில் எதுவுமே இல்லை. இதெல்லாம் வந்து பெண் சுதந்திரம் என்பதும் பெண் விடுதலை என்பதும் பெண் சமத்துவம் என்பதும் ஆண்களுக்கு எதிரானதல்ல. இது ஆண்கள் மட்டுமே செய்ய, ஆண்களால் மட்டுமே நிகழ்த்தப்படுவதும் இல்லை. பெண்களும் இதை செய்யறாங்க. பெண்களும் அதை நோக்கி பயணிக்க வேண்டியது இருக்கு. சென்ற ஆண்டு ஐநா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. அதுல சொல்லியிருக்காங்க, ஆண் பெண் பாலின சமத்துவம் அடையணும் அப்படின்னா இன்னும் இருநூத்தி எண்பத்தி மூன்று ஆண்டுகள் தேவைப்படுது அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு மதிப்பீடா சொல்லியிருக்காங்க. இதுக்கான முயற்சியில இருபாலரும் ஈடுபடணும். இதை மாற்றுவதற்கான, இந்த ஆண்டை குறைப்பதற்கான முயற்சியில, இந்த பேர் வைப்பதை வந்து மாற்றுவதற்கான முயற்சியில ஈடுபடணும். இது ஆணுக்கு நிகழ்ந்தாலும் பெண்ணுக்கு நிகழ்ந்தாலும் தவறான செயல்தான். இது மாறணும் அப்படிங்கிறது ஒரு நற்சிந்தனை. இந்த சிந்தனையை வந்து நம்ம சமூகத்தில் விதைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் இந்த கவிதை வாசித்து காட்டப்படுகிறது. எதிர்கருத்து இல்லாத கருத்துக்கள் என்பது உலகத்தில் எதுவுமே இல்லை. எழுத்தாளர் ஜெயகாந்தன் சொல்வது போல எல்லாம் அந்தந்த நேரத்து நியாயங்கள். இந்த நேரத்து நியாயத்தையும் இதில் இருக்கக்கூடிய நியாயத்தையும் ஏற்றுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த வரிகளை இருபாலரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு மீண்டும் நல்ல வாசிப்போடு, நல்ல வாசிப்பு அனுபவம் மிக்க வரிகளோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.